கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விஷயம் வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிகிட்டா இருக்கும். நம்ம சந்திரகலா வந்து வண்டியில் வந்து உட்காடுறாங்க. சாமுண்டேஸ்வரியை பார்க்க முடியல. உடனே வேக வேகமாக வந்து போகிறாங்க வீட்டுக்கு. உடனே மயில் வாகனம் வந்து, மாமா கார்த்தி என்ன செஞ்சு பிரச்சனை இல்லாமல் சமாளிச்சிருப்பாங்கன்னு தெரியல, ஆர்வமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே பாட்டிக்கு ஃபோன் அடித்து கேட்போன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ராஜராஜனும் மயில் வாகனமும் ஃபோன் அடித்து கேட்குறாங்க. உடனே பாட்டி நடந்த விஷயத்தெல்லாம் சட்டுப்புட்டுன்னு சொல்லிடுறாங்க. அப்படியா பாட்டி, அப்போனா சந்திரகலா செம்மையாக வந்து பல்பு வாங்கியிருப்பாளே, ஓகே ஓகே நான் செம்மையாக வந்து கலாய்க்கணும், சூப்பரான கண்டென்ட்டாக கொடுத்தீங்கிற மாதிரி மயில் வாகனம் வந்து சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. உடனே மயில் வாகனம் வந்து கேட்ட விஷயத்தை எல்லாத்தையும் அவங்க மாமா கிட்ட வந்து சொல்லி முடிக்கிறாங்க. சரி மாப்பிள்ள, கார்த்தி எப்படியோ புத்திசாலித்தனமாக சமாளிச்சிட்டாங்க, மனசுக்கு நிறைவாக இருக்குது, இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியல. கார்த்தினா சும்மாவா, அவங்க சந்திரகலா இல்லை சிவனாண்டியும் கூட இருந்தால் கூட ஒன்றும் செஞ்சு கிழிக்க முடியாதுங்கிற மாதிரி மயில் வாகனம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சந்திரகலா வீட்டுக்கு வந்தோடனே உன்னெல்லாம் நம்பி நான் வந்தேன் பாரு அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டுறாங்க. அக்கா ஏதோ தப்பு நடந்துச்சு, அதுக்குன்னு நான் சொன்னதெல்லாம் உண்மை இல்லைன்னு அர்த்தம் இல்லை, இன்னும் வேற வந்து மாப்பிள்ளை மேலே சந்தேகப்படுவீங்களா, என்ன ஆச்சு அத்தை, என்ன சொல்கிறாங்கன்னு கார்த்தி எதுவுமே தெரியாமல் பவ்யமாக வந்து கேட்குறாங்க. பார்த்தீங்களா மாமா செய்கிறதெல்லாம் செஞ்சுவிட்டு ராஜா எப்படியெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு, அதுதான் மாப்பிள்ளை அவருக்கு அழகே அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோன்னு உனக்கு தெரியல அப்படி தானே சொல்ல வரேன்னு சொல்லி நம்ம சந்திரகலா கிட்டே வந்து கேட்குறாங்க. ஆமாம் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு சுத்தமாக தெரியலன்னு கார்த்தி வந்து சூப்பராக சமாளிக்கும் போது எல்லாரும் போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. தேவையில்லாமல் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனையை சந்திச்சது தான் மிச்சமாச்சுங்கிற மாதிரி, அதுவும் பாட்டி முன்னாடி அசிங்கப்பட்டு நின்னாச்சு. நான் எதுக்குடா அவங்க வீட்டு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிற மாதிரி ஆயிடுச்சே, இப்போ நானும் அவங்களும் ஒரே குடும்பங்கிற மாதிரி அடிக்கடி வந்து நிரூபிக்கிற மாதிரி ஆயிடுச்சேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சிவனாண்டி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னம்மா வெற்றி தானே, நேரில் வரேங்க, நேரில் வந்து பேசுகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வேக வேகமாக போகிறாங்க. என்னடா என் மருமக என்ன சொன்னா அப்படின்னு முத்துப்பாண்டி வந்து கேட்டோன்னே, இல்லை சித்தப்பா ஏதோ ஒன்று பிரச்சனை தான், கார்த்தி வந்து சமாளிச்சிருப்பான் போல இருக்கு. டேய் என்னடா அவன் அவ்வளோ கெட்டிக்காரனா, நம்மக்கிட்ட அவ்வளோ ஆதாரம் இருக்குது, அப்படி இருக்கும்போது எதுவும் பண்ண முடியலையா, நம்ம நினைக்கிறத விட அவன் பெரிய மிகப்பெரிய ஆள், எவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை வந்து கட்டி இழுத்துக்கிட்டு இருக்காப்புல, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் என்னத்தை சொல்கிறதுன்னு எனக்கு சுத்தமாக புரியலங்கிற மாதிரி சொல்லிட்டு சந்திரகலா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன நடந்துச்சு மருமகளே, நீ நிரூபித்து காட்டியிருக்கலாம்ல. என்ன சொல்கிறது, அவன் அந்த ரூம்குள்ளேயே போகல, எப்படி இருந்தாலும் ரூம்குள்ளே தான் போவான்னு சொல்லிட்டு நாங்கள் வாசல்லே நின்றுட்டு இருந்தோம். ஆனால் எப்படியோ அந்த ரூம்குள்ளே போயிட்டு கையெழுத்து போட்டுட்டு அப்புறம் திருப்பி வந்து வெளியிலேருந்து வரான். என்ன சந்திரா இப்படி பண்ணிட்டியே, அவன் ஏதாவது ஏணிப்படியில் வந்து ஏறி உள்ளே போயிருக்கலாம்ல, அதுக்கு இன்னொரு பாதை இருக்குன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி செம்ம கடுப்பில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சிவனாண்டி நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னோன்னே நான் அசிங்கப்பட்டது கூட பிரச்சனை இல்லை, ஆனால் சாமுண்டேஸ்வரி இனிமேட்டு என்னை நம்பவே மாட்டா. ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி இந்த மாதிரி ஆகிப்போச்சு, இனிமேட் கூப்பிட்டேன்னு வச்சுக்கேன் என் தங்கச்சின்னு கூட பார்க்க மாட்டேன்னு கண்ணாபின்னான்னு சாமுண்டேஸ்வரி அதுவும் ராஜாக்காவை என்னை திட்டுறா. நம்மக்கிட்ட எல்லா ஆதாரமும் அவன் யார் எப்பேற்பட்டவன்னு தெரிஞ்சிருந்து அவன் என்னை பார்த்தா கொஞ்சமாவது வந்து பயப்படுவான்னு நினச்சேன். அதுக்கப்புறம் தான் அவன் ரொம்பவே வந்து ஸ்மார்ட்டாக நம்மளை வந்து ஓட ஓட விட்றாங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க சந்திரா சிவனாண்டிக்கிட்ட. என்ன பண்ணுறது, அவன் யாருன்னு தெரிஞ்சும் நம்மளால் எதுவும் செய்ய முடியல, அவன் யாருன்னு தெரியலங்கிறப்பையும் அவனால் எதுவும் சரியில்லை. என்னங்க நம்ம இப்படி தோத்துக்கிட்டு இருக்கோம், அதை நினச்சாதான் எனக்கு வேதனையாக இருக்குது. மருமகளே பார்த்துக்கலாம், அவன் எத்தனை நாள் தப்பிக்க முடியும், இனிமேட்டு உங்கள் அக்கா கிட்ட எதை பற்றியும் பேசாத, சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. கார்த்திகை தான் ஓங்கி இருக்கு. நம்ம திட்டம் போடுறது முக்கியம் இல்லை, அந்த திட்டம் போடுறது யாருக்கும் தெரியாமல் எல்லாத்தையும் வந்து நிரூபிக்கணும். அப்படி நிரூபித்தா மட்டும்தான் நம்மளால் ஜெயிக்க முடியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சரி மாமா நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, நீ எதுக்கும் கலங்காதம்மா, நான் இருக்கேன்ல, நான் இருந்து எல்லாத்தையும் பத்திரமா வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சூப்பராக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம சந்திரகலா கிட்ட. சரி மாமா நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, மருமகளே பார்த்து போயிட்டு வா, இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு வாட்டி நம்ம ஜெயிச்சா போதும், சாமுண்டேஸ்வரி மனசில் இடம் பிடிச்சிடலாம், கார்த்தியை வீட்டை விட்டு அனுப்பிச்சிடலாம், அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம யாருங்கிறத நிரூபிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க. சிவனாண்டி ரகசியம் நம்ம கூடயே தான் இருக்கணும், வேறு யாருக்கும் வந்து தெரியக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சித்தப்பா, கார்த்தியோட விஷயம் தானே, நம்ம பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு நம்ம பிரச்சனையே இல்லை, எதுலேயும் தலையிட வேணாம், அவனை சிக்க வைக்கிறதுக்கு ஏதாவது பண்ணுவோம், ஆனால் நம்ம தான் இதில் இருக்கோன்னு முன்னொரு வாட்டி சந்திரகலா கிட்ட வந்து பேசக்கூடாது. அப்படி பேசுனா அவள் தான் தேவையில்லாமல் சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து அசிங்கப்பட்டு நிற்கணும், அதனால நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்போங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி மாமா அப்படியே சிறப்பாக வந்து செஞ்சிடலாங்கிற மாதிரி சொல்லிட்டு சந்திரகலா மட்டுங்க போகிறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம ரேவதியிலேருந்து எல்லாரும். எதுக்காக அம்மா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கொஞ்சம் கூட வந்து சுவாதியை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்கிறப்ப அம்மா கிட்ட நம்ம ஒரு வார்த்தை வந்து பேசி பார்ப்போமாங்கிற மாதிரி ரேவதி வந்து யோசிக்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அக்கா, தேவையில்லாமல் அம்மா வந்து பிரச்சனையாக்க வேணாம், அம்மா ஏற்கனவே கோவத்தில் வந்து இருக்காங்க, இப்போ நம்ம ஏதாவது பேசினா அது பிரச்சனையில் தான் கொண்டு வந்து முடியுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்படியே வந்து போயிட்டே இருந்துச்சுன்னா யார் தான் வந்து கேட்குறது, நீ அடுத்தடுத்த போட்டியில் வந்து கலந்துக்கணும்னு எனக்கும் ஆர்வமாக இருக்குது, நீ ஜெயிக்கணும், வேணா ராஜா கிட்ட வந்து உதவி கேட்குறேன்னு சொல்லிட்டு, ராஜா எனக்காக இன்னொரு உதவி பண்ண முடியுமா, ஏன் இன்றைக்கே எங்கேயாவது வெளில போகணுமா அப்படின்னு சொல்லி கார்த்திக் காமெடியாக கேட்குறாங்க. ஆமாம்மா உன்னை தனியாக விட்டுட்டுலாம் வந்து போகிறதெல்லாம் அப்புறம் யோசிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, நீ என்ன சொன்ன? அதெல்லாம் இல்லை, நான் சுவாதிக்காவை தான் பேசினேன். சுவாதிக்காவையா பேசினேன்? எனக்கு என்னமோ வேறு எதுக்கோ பேசின மாதிரி தெரிஞ்சிச்சே. ஆமாம் ஆமாம், இவன் பெரிய புத்திசாலி ஆகிட்டே போகிறானே, இவன் ஸ்மார்ட்டாகவும் இருக்கான், எல்லாமே வந்து சீக்கிரம் தெரிஞ்சுக்கிறாங்கிற மாதிரி ரேவதி வந்து கியூட்டாக அழகாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து, ஏய் அவள் அடுத்தடுத்த போட்டியில் வந்து கலந்துக்கணும், இப்போ அம்மா முன்னாடியே வந்து அவார்டு வாங்கினதுனால இனிமேட்டு சுவாதி எங்கே போகிறா ஏது போகிறாங்கிற விஷயத்தெல்லாம் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம என்னத்தை சொல்கிறதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரேவதி உடனே நான் பார்த்துக்கிறேன், அம்மாவுக்கு தெரியாமலாம் எதுவும் பண்ணக்கூடாது, அம்மா முன்னாடியே வந்து பாடி காட்டட்டும் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு கஷ்டமாக இருக்குது, அம்மா முன்னாடிலாம் என்னால் பாடவே முடியாது, அந்த ஃபங்க்ஷனில் அம்மா தான் வந்து வராங்கன்னு சொல்லியிருந்தா நான் போட்டியில் கூட கலந்துருக்க மாட்டேன், இப்படியே பண்ணிகிட்டு இருந்தால் உன்னோட திறமையெல்லாம் உன்னோடையே போயிடும், அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நான் இருக்கேன்ல மாமா, நீங்கள் இருக்கீங்க, எல்லாம் ஓகே தான், ஆனால் எல்லா விஷயத்துலேயும் அம்மாவை எதிர்த்து பேசினா அது சரிப்பட்டு வராது, அவங்க மனசும் கஷ்டப்படும்ல, பார்த்துக்கலாமா, நான் தான் பின்னாடியே நிற்கிறேன்ல, நான் இருக்கிறப்ப நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க, எதுக்கும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளில வந்து வராங்க. என்னடா பண்ணுறது, சாமுண்டேஸ்வரி கிட்ட நம்ம ஒரு வாட்டி பேசலாமாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. நீ எதுக்கு இப்போ அம்மா ரூம் பக்கம் போகிறேங்கிற மாதிரி கார்த்திகிட்ட வந்து கேட்குறாங்க. உடனே நான் என்னத்த சொல்கிறது, எதுவாக இருந்தாலும் இனிமேட்டு தெரிஞ்சு செய்வோம், தெரியாமலாம் செய்ய வேணாம். ஏய் அப்படியெல்லாம் அம்மா கிட்டலாம் கேட்டேன்னு வச்சுக்கேன் நிச்சயம் அனுமதியெல்லாம் கொடுக்கவே மாட்டாங்க, நீ பக்கத்தில் வந்து நிற்கிறியா, இந்த வம்பே வேணாம்ப்பா, உங்க உனக்கும் அத்தைக்கும் ஏகப்பட்ட விஷயம் இருக்கும், நீ சொன்னால் அத்தை வந்து கேட்பாங்க, எங்கள் அம்மா கேட்பாங்க, ஆனால் நான் சொன்னாலாம் எங்கள் அம்மாலாம் கேட்க மாட்டாங்க, நீ போனதுக்கப்புறம் என்ன தான் திட்டுவாங்க, இதெல்லாம் தேவையா, உன் தங்கச்சி நல்லபடியாக பாடி ஜெயிக்கணும்னு ஆசை இருக்கா இல்லையா, கண்டிப்பாக இருக்குது, அப்போனா கூட வந்து நில்லுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்போ தான் அவங்க மனசில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு தெரியும். தன்னோட பொண்ணோட ஆசையை நிறைவேற்றக்கூடாதுன்னு எந்த அம்மாவும் நினச்சி பார்த்ததில்ல. ஆனால் அப்படி நினைக்கிறாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு மர்மம் ஒளிஞ்சு இருக்குது, அது என்னங்கிறத கண்டுபிடிச்சாலே போதும். நிச்சயம் சுவாதி பாடணுமா வேணாமான்னு அவங்க ஒரு முடிவு வச்சுருப்பாங்கள்ல, அது தப்புங்கிறத நம்ம தெளிவுபடுத்தலாம். எதுவுமே சொல்லாமல் இருந்தாங்கன்னா எப்படி இதெல்லாம் சாத்தியம்? இந்த வீட்டுக்குள்ளே நான் வேலைக்கு வரப்ப யாருமே இந்த வீட்டுக்குள்ளே வந்து வந்ததே இல்லைன்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் நான் வரலையா, இப்போ அவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டு அவங்க பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே எல்லா முயற்சி தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. நீ சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும், சரி போய் பார்ப்போம், கொஞ்சம் எதுக்கும் தள்ளியே நீ போங்கிற மாதிரி ரேவதி வந்து காமெடியாக யோசிக்கிறாங்க. ஏன் என்னாச்சு, அப்போ தானே அடிக்க வந்தால் ஓடிடலாங்கிற மாதிரி காமெடியாக பேசுகிறாங்க.